நீங்க கேஸ் एक्सप्लेन பண்ணாம நான் எதுக்கு உங்க ஐடி கார்டு கொடுறேன் என்ன கேஸ் முதல்ல எனக்கு एक्सप्लेन பண்ணுங்க இல்ல அப்சாக்ஷன் 500 ரூபாய் பண்ணுன்றாரு எதுக்கு அப்சாக்ஷன் என்ன அப்சாக்ஷன் வாட் இஸ் மீன் அப்சாக்ஷன் एक्सप्लेन பண்ணனும் சொல்லுங்க انا படிக்காதாளா பிஎஸ்சி मैथ्स டிகிரி ஹோல்டர் நீங்க போலீக்ஸா நான் எப்படி நம்புறீங்க நீங்க ஐடி கார்டு காட்டுங்க நான் காட்டுறேன் லைசன்ஸ் 줘ரு நான் காட்டுறேன் வேலிட் RC வேலிட் லைசென்ஸ் வேலிட் இன்சூரன்ஸ் லோடு ஸ்கூல் புக் லோடு ஸ்கூல் புக் அதுதான் கேளு எதுக்கு எதுக்கு இப்ப ஐநூறு ரூபாய் ஏன் என்ன காசு நான் மரத்துல காய்க்குது எனக்கு நான் சொல்றேன் பொறுமையா சொல்றேன் சார் நான் எந்த லோடும் வயலேஷன் பண்ணல சார் என்ன சொல்லுங்க சார் இது என் வண்டி டி என் ஜீரோ ஃபைவ் சிடி டூ ஜீரோ நைன் ஃபைவ் வண்டிக்குள்ளதான் லோடு இருக்கு ஸ்கூல் புக்ஸ் எடுத்துட்டு போறேன் லைசென்ஸ் இருக்கு யூனிஃபார்ம் இருக்கு பேட்ஜ் இருக்கு ஆர்சி இருக்கு எல்லாம் கரெக்ட்ல இருக்கு சார் இது அப்சக்ஷன் சொல்றாரு அப்சக்ஷன்னா என்னன்னு சொல்லிட்டு சார கொஞ்சம் एक्सप्लेन பண்ண சொல்லுங்க இதை வந்து நான் కమిஷனர் கிட்டயும் ஐஜி கிட்டயும் ரிப்போர்ட் பண்றேன் சார் அப்சக்ஷன் வாட் இஸ் மீன் பை அப்சக்ஷன் டெல் மீ யுவர் நேம் சார் ஜிஷு யுவர் நேம் சார் ஜிஷு புட் யூ ஷோ யுவர் ஐடி கார்டு புட் யூ ஷோ யுவர் ஐடி கார்டு

லோடு ஸ்கூல் புக்கு லோடு ஸ்கூல் புக்கு அதுதான் கேளு எதுக்கு எதுக்கு இப்ப ஐநூறு ரூபாய் பண்ணுமாமே இப்போ எதுக்கு ஐநூறு ரூபாய் பண்ணுவாமே எதுக்கு பண்ணுமா எதுக்கு ஐநூறு ரூபாய் பண்ணுமா ஏன் என்ன காசு நான் மரத்துல காய்க்குது எனக்கு சொல்றேன் பொறுமையா சொல்றேன் சார் நான் எந்த லோடும் வயலேஷன் பண்ணல சார் இல்ல அப்டன் ஐநூறு ரூபாய் எதுக்கு அப்டன் என்ன அப்டன் வாட் இஸ் மீன் அப்டன் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுங்க

நீங்க இப்ப ஒழுங்கா ப்ராப்பரா குடுக்கலனா நான் ஐஜி ஆபீஸ்ல கம்ப்ளைன்ட் பண்ணுவேன் உங்களுக்கு காசு குடுக்கறது தான் சார் மெயின் வேல உங்களுக்கு காசு குடுக்கறது தான் மெயின் வேல நான் எதுக்கு உங்க அப்பா எங்க அப்பா பேர் சொல்லணும் நான் அதுக்கு சொல்லணும் நீங்க முதல்ல ஐடி கார்டே காட்டல நீங்க ஐடி கார்டே காட்டல சார் நான் சொல்ல முடியாது நீங்க என்ன பண்ணீங்க பாங்க நீங்க வாங்க நீங்க வாங்க அவர் என்ன கேஸ் போடுறாரோ பாத்துக்கலாம் இத நான் ரிப்போர்ட் பண்ணுவேன் சார் கண்டிப்பா